குற்றவியல் விசாரணை முறை சட்டம் பிரிவு 41ல் வந்து ஒரு காவல்துறை அதிகாரி வந்து வாரண்ட் இல்லாமல் காக்னிசபிள் அஃபென்ஸ் தொடர்பான குற்றங்களுக்கு ஒரு எதிரியை வந்து கைது செய்யப்படலாம் என்ற எந்தெந்த காரணங்களுக்காகவும் சூழ்நிலை சொல்லப்பட்ட அந்த விஷயங்களுக்காக வந்து கைது செய்யப்படலாம் குறித்து அந்த பிரிவு 41ல் வந்து சொல்லியிருப்பாங்க. அதுக்கு அடுத்து வந்து 41A பிரிவில் வந்து என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, அந்த குற்றம் சாட்டப்பட்ட நபருக்கு வந்து நோட்டீஸ் கொடுக்கப்பட்டு அவரை வந்து அந்த விசாரணை அதிகாரி முன்பு ஆஜர் செய்ய வேண்டும் என்று அந்த நோட்டீஸை தந்துவிட்டு அந்த குற்றம் சாட்டப்பட்ட நபரிடம் வந்து என்ன சொல்கிறார் அந்த குற்றச்சாட்டுகள் குறித்து அப்படின்னு சொல்லிட்டு கேட்கப்பட்ட பிறகுதான் அவர் மீது வந்து வழக்கு பதிவு செய்ய வேண்டும். இதுதான் பார்த்தீங்கன்னா குற்றவியல் விசாரணை முறை சட்டத்தில் நாம் முன்னாடி வந்து பின்பற்றி வந்த பிரிவு 41 மற்றும் 41A சொல்லப்பட்ட விஷயங்கள். இப்போ இந்த புதிதாக கொண்டு வரப்பட்ட பாரதிய நாகரிக் சுரக்ஷா சங்கித சட்டத்தில் பிரிவு 35ல் பார்த்தீங்கன்னா அந்த சிஆர்பிசி பிரிவு 41 மற்றும் 41A வந்து இரண்டு பிரிவுகளுமே வந்து உட்படுத்தி இந்த பிரிவு BNSSல பிரிவு 35ல் வந்து சொல்லியிருக்காங்க. அப்போ இந்த பிரிவு 35ல் வந்து என்ன சொல்கிறாங்க, ஒரு போலீஸ் ஆஃபீஸர் வந்து வாரண்ட் இல்லாமல் எந்தெந்த சூழ்நிலைகளை ஒரு அரெஸ்ட் வந்து பண்ணணும் அப்படின்றத இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இந்த 35வது பிரிவில் மொத்தம் வந்து 7 கிளாஸில் வந்து சொல்லியிருக்காங்க. இப்போ கிளாஸ் 1ல் வந்து நம்ம பார்க்கும்போது ஏலேருந்து ஜே வரைக்கும் சப் கிளாஸில் வந்து சில விஷயங்களை வந்து சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து கிளாஸ் 1 வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். ஒரு காவல்துறை அதிகாரி வந்து மேஜிஸ்ட்ரேட்டிடம் வந்து உத்தரவு பெறாமலோ அல்லது வாரண்ட் இல்லாமலோ எத்தகைய ஒரு நபரையும் வந்து கைது செய்யப்படலாம். அந்த நபர் வந்து என்ன விஷயங்களை வந்து செய்தால், என்ன செயல்களை வந்து செய்திருந்தால் அவரை வந்து கைது செய்யப்படலாம் என்பதை வந்து நம்ம இப்போ பார்க்கலாம். ஏல என்ன சொல்றாங்கன்னா, ஒரு காவல் அதிகாரி முன்பு ஒரு எதிரி வந்து ஒரு குற்ற செயல் வந்து செய்கிறார் என்றால் அந்த சூழ்நிலையில் அந்த எதிரியை வந்து உடனடியாக வந்து கைது செய்யப்படலாம். அடுத்தது பியில் என்ன சொல்றாங்கன்னா, 7 வருடங்களுக்கு உட்பட்ட தண்டனை அளிக்கக்கூடிய ஒரு குற்றச்சாட்டுகள் குறித்து ஒரு குற்ற செயலில் ஈடுபடும் போது அந்த எதிரிக்கு எதிராக கொடுக்கப்படும் புகாரில் முகாந்தரம் இருக்க வேண்டும். சந்தேகம், வலுவான சந்தேகம் இருக்கும்போது அந்த எதிரியை வந்து கைது செய்யப்படலாம். அந்த எதிரியை கைது செய்யப்படலாம் என்று நம்ம சொல்லும்போது அந்த எதிரி கைது செய்யப்படுவதற்குரிய காரணங்களை ஒரு காவல்துறை அதிகாரி எவ்வாறு வந்து பார்க்க வேண்டும் என்பதை பற்றி இப்போ பார்க்கலாம். முதலில் வந்து அந்த எதிரி மேற்கொண்டு ஒரு குற்ற செயலில் ஈடுபடுவதை தடுப்பதற்காக அந்த எதிரி வந்து கைது செய்யப்படலாம். இரண்டாவது வந்து அந்த வழக்கில் ஒரு ப்ராப்பர் இன்வெஸ்டிகேஷன், நியாயமான விசாரணை நடக்க வேண்டும் என்ற அந்த காரணத்துக்காக அந்த எதிரியை வந்து கைது செய்யப்படலாம். அடுத்ததாக வந்து அந்த குற்ற சம்பவம் குறித்து இருக்க சாட்சி ஆதாரங்களை அந்த எதிரி அழித்து விடுவார். அந்த காரணத்துக்காக அந்த எதிரியை வந்து கைது செய்யப்படலாம். அதுக்கு அடுத்தது வந்து அந்த வழக்கில் சாட்சிகளாக வரும் நபர்களை இந்த எதிரி வந்து மிரட்டுவார் என்ற அந்த காரணத்துக்காகவும் அந்த எதிரி வந்து கைது செய்யப்படலாம். அதுக்கு அடுத்தது வந்து நீதிமன்ற விசாரணைக்கு முறையாக ஆஜராக மாட்டார் என்ற காரணத்துக்காகவும் அந்த எதிரி கைது செய்யப்படலாம். அதுக்கு அடுத்தது வந்து இந்த மாதிரி வந்து காரணங்களுக்காக ஒரு எதிரி வந்து கைது செய்யப்படும் போது கைது மெகாசிர், அதாவது அரெஸ்ட் மெமோ வந்து தயார் செய்யும் போது அதில் எந்த காரணத்துக்காக இந்த எதிரி வந்து கைது செய்யப்படுகிறார் என்ற அந்த காரணத்தை வந்து குறிப்பிட வேண்டும் ஒரு காவல்துறை அதிகாரி என்பதை வந்து சொல்லியுள்ளார்கள். அதுக்கு அடுத்தது வந்து இப்படிலாம் வந்து ஒரு எதிரி வந்து கைது செய்யப்படலாம் நம்ம பார்த்தோம். இப்போ ஒரு குற்றச்சாட்டுகள் குறித்து புகார் வரும்போது அந்த குற்றம் சாட்டப்பட்ட நபர் எதிரி வந்து கைது செய்யப்படவில்லை அப்படின்னு சொன்னான்னா அப்ப அந்த காவல்துறை அதிகாரி வந்து எதன் காரணமாக வந்து அந்த எதிரி வந்து கைது செய்யப்படவில்லை என்றதை எழுத்து மூலமாக வந்து எழுதி பதிவு செய்யப்பட வேண்டும் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. அதுக்கு அடுத்தது இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கிளாஸ் பியில் சொல்லியிருக்காங்க. அடுத்தது கிளாஸ் சியில் என்ன சொல்றாங்கன்னா 7 வருடங்களுக்கு இருந்து மரண தண்டனை அளிக்கக்கூடிய ஒரு குற்ற செயல்களை ஒரு எதிரி வந்து செய்கிறார் என்றால் அந்த எதிரியை வந்து கைது செய்யப்படலாம் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு அடுத்தது ஒரு ப்ரோக்ளைம்டு அறிவிக்கப்பட்ட ஒரு எதிரியாக இருந்தால் அவரை கைது செய்யப்படலாம். அதுக்கு அடுத்தது வந்து திருட்டு குற்றத்தில் ஈடுபட்ட அந்த திருடிய பொருட்களை பொசஷன்ல வைத்திருக்கக்கூடிய ஒரு சந்தேகம் உள்ள நபரை வந்து கைது செய்யப்படலாம் சொல்றாங்க. அதுக்கு அடுத்தது ஒரு காவல்துறை அதிகாரியை வந்து பணி செய்ய விடாமல் தடுக்கும் அந்த செயல்களை செய்யும் எதிரியை வந்து கைது செய்யப்படலாம். ஒரு கம்ப்ளைண்ட் வந்து வரும்போது அந்த ஒரு புகார் வந்து கொடுக்குறாங்க. அந்த புகாரில் கைது செய்யப்படுவதற்கு ஒரு முகாந்திரம் இருக்கும் ஒரு குற்ற செயலை வந்து செய்திருக்காரு. அப்ப அந்த குற்றச்செயலை வந்து இந்தியாவுக்கு வெளியே வந்து அந்த குற்றம் செஞ்சாலும் இந்தியாவுக்குள்ள ஒரு குற்றம் செஞ்சாலும் அந்த நபரை வந்து தடுத்து ஒரு கஸ்டடியில் எடுக்கக்கூடிய அந்த அதிகாரம் கைது செய்யப்பட்ட ஒரு அதிகாரம் வந்து வழங்கப்பட்டுள்ளதுன்னு சொல்றாங்க. அதுக்கு அடுத்தது இந்த BNSS சட்டத்தில் பிரிவு 394 உட்பிரிவு 5ல் வந்து ஏதேனும் ஒரு கண்டிஷனை வந்து பிரீச் பண்றாங்க அப்படின்ற ஒரு காரணத்துக்காகவும் கைது செய்யப்படலாம். நம்ம இந்த விஷயங்கள் எல்லாமே வந்து கிளாஸ் 1ல வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தோம். அடுத்தது கிளாஸ் 2ல வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது இப்ப BNSS சட்டத்துல பிரிவு 39ல நான் காக்னிசபிள் அஃபென்ஸில் தொடர்புடைய ஒரு குற்றச்சாட்டுகள் குறித்து புகார் வரும்போது அந்த எதிரியை வந்து கைது செய்யப்படுவதற்கு முன்பு மேஜிஸ்ட்ரேட்டிடம் வந்து வாரண்ட் வாங்கணும், ஆர்டர் வாங்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது கிளாஸ் 3ல வந்து ரொம்ப முக்கியமானது. இந்த கிளாஸ் 3 அண்ட் கிளாஸ் 4 வந்து கிளாஸ் 5 வந்து ரொம்ப முக்கியமானது. என்னன்னா நோட்டீஸ் பற்றி சொல்கிறாங்க. நம்ம வந்து ஏற்கனவே பின்பற்றி வந்த குற்ற விசாரணை முறை சட்டத்தில் பிரிவு 41A வந்து நோட்டீஸ் கொடுக்கணும், அந்த எதிரி வந்து அப்பீர் ஆக சொல்லி அந்த எதிரியிடம் வந்து விசாரணை செய்யப்பட்ட பிறகுதான் வழக்கு தாக்கல் வந்து வழக்கு பதிவு வந்து செய்ய வேண்டும் என்று அந்த குற்ற விசாரணை முறை சட்டத்தில் வந்து நம்ம பார்த்தது உண்டு. இப்போ இந்த BNSS சட்டத்தில் இந்த 35வது பிரிவில் கிளாஸ் 3ல வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, நபருக்கு வந்து நோட்டீஸ் அனுப்பணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது வந்து காக்னிசபிள் அஃபென்ஸ் என்ற ஒரு சஸ்பிஷன் சந்தேகம் வரும்போது அவருக்கு நோட்டீஸ் அனுப்பணும். அந்த காவல்துறை அதிகாரிக்கு முன்போ இல்லை அவர் சொல்லும் இடத்திற்கோ வந்து அந்த எதிரி வந்து ஆஜராகணும் என்று அந்த உத்தரவு பிறப்பிற்கான அந்த நோட்டீஸ் வந்து அனுப்பலாம்னு சொல்கிறாங்க. அதுக்கு அடுத்து கிளாஸ் 4ல என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த மாதிரி வந்து நோட்டீஸ் அனுப்பும்போது அந்த நோட்டீஸில் சொல்லப்பட்ட விஷயத்தை அந்த எதிரி வந்து கட்டாயம் பின்பற்ற வேண்டும் என்று வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கு அடுத்து கிளாஸ் 5ல என்ன சொல்றாங்கன்னா, இந்த மாதிரி வந்து ஒரு நோட்டீஸை வந்து பின்பற்றி அந்த எதிரி வந்து அந்த காவல்துறை அதிகாரி முன்பு வந்து ஆஜராகி அவரிடம் வந்து விசாரணைக்கு வந்து ஆஜராகிறார் என்றால் அந்த நபரை வந்து நோட்டீஸ் கொடுக்காமல் அரெஸ்ட் பண்ணக்கூடாது. அந்த நபரிடம் விசாரணை செய்யப்பட்ட பிறகு அந்த வழக்கில் இந்த நபர் வந்து குற்ற செயலில் வந்து ஈடுபட்டு இருப்பார் என்ற ஒரு வலுவான வந்து சந்தேகம் இருந்தாலோ இல்லை போதுமான முகாந்திரம் இருந்தால் வழக்கு பதிவு செய்யணும். இந்த மாதிரி வந்து நோட்டீஸ் கொடுக்காம அந்த எதிரியை வந்து கைது செய்யப்படக்கூடாதுன்னு சொல்றாங்க. முன்னாடி பார்த்த கிளாஸ் 3 அண்ட் கிளாஸ் 4ல சொல்லப்பட்ட ஒரு நோட்டீஸை வந்து அந்த அக்யூஸ்டு பர்சன் இருக்கார் இல்லையா, எதிரி வந்து முறையாக பின்பற்றி அந்த காவல்துறை அதிகாரி முன்பு வந்து ஆஜராகாத போது, அதை வந்து உபே பண்ணாத போது, விசாரணைக்கு ஆஜராகாத அந்த நபரை அந்த நோட்டீஸில் குறிப்பிட்டுள்ள குற்றச்சாட்டுகள் படி வழக்கு பதிவு செய்வதற்குரிய அந்த காவல்துறை அதிகாரிக்கு அதிகாரம் வந்து வழங்கப்பட்டுள்ளது. அதற்கப்புறம் வந்து கிளாஸ் 7ல வந்து என்ன சொல்றாங்கன்னா, ஒரு பர்சனை வந்து அரெஸ்ட் பண்ணணும். அந்த பர்சன் பார்த்தீங்கன்னா 3 இயர்ஸ்க்குள்ள வந்து இருக்காரு, அல்லது வந்து ஒரு உடல்நிலை சரியில்லாத ஒரு நபராக இருந்தால், அல்லது வந்து 60 வயதுக்குள்ள இருக்கிற நபராக இருந்தால் DSP deputy superintendent of police கிட்ட இந்த நபரை வந்து கைது செய்ய போகிறோம் என்ற அந்த உத்தரவை பெறப்பட்ட பிறகுதான் இவர் வந்து இந்த காவல்துறை அதிகாரி வந்து கைது செய்யப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் சொல்லியிருக்காங்க. அப்போ இந்த BNSS சட்டப்பிரிவு 35ல் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கிளாஸ் 1லேருந்து கிளாஸ் 7 வரைக்கும் இந்த 7 கிளாஸில் வந்து எந்தெந்த சூழ்நிலையில் ஒரு காவல்துறை அதிகாரி வந்து ஒரு எதிரியை வந்து கைது செய்யப்படலாம். நோட்டீஸ் வந்து கிளாஸ் 3, கிளாஸ் 4, கிளாஸ் 5ல வந்து சொல்லியிருக்காங்க. ஒரு நோட்டீஸ் எப்படி அனுப்பணும், அந்த நோட்டீஸை வந்து அந்த எதிரி வந்து எவ்வாறு பின்பற்ற வேண்டும், எவ்வாறு வந்து எதிரி ஆஜராக வேண்டும், விசாரணை கலந்து கொள்ளாத போது அந்த எதிரி மீது எவ்வாறு வந்து ஒரு கைது நடவடிக்கை எடுக்க முடியும் என்பது குறித்து இந்த கிளாஸ் 3, கிளாஸ் 4, கிளாஸ் 5ல வந்து சொல்லியிருக்காங்க. இந்த BNS சட்டப்பிரிவு 35ல் ஒரு காவல்துறை அதிகாரிக்கு வாரண்ட் இல்லாமல் மேஜிஸ்ட்ரேட்டுடைய உத்தரவு பெறாமல் இந்த நபர்களெல்லாம் வந்து கைது செய்யப்படலாம். இதற்கெல்லாம் வந்து அதிகாரம் இந்த சட்டப்பிரிவில் ஒரு காவல்துறை அதிகாரிக்கு வந்து வழங்கப்பட்டுள்ளது. இப்போ நாம் இதெல்லாம் வந்து பார்த்தோம். இது எல்லாமே வந்து பார்க்கும்போது ஒரு காக்னிசபிள் அஃபென்ஸுக்கு உரிய ஒரு குற்றச்சாட்டுகளை குறித்து புகார் வரும்போது தான் அந்த புகாரில் சொல்லப்பட்ட குற்றம் சாட்டப்பட்ட எதிரிக்கு மீது வந்து இந்த கைது நடவடிக்கை வந்து மேற்கொள்ள முடியும். இது வந்து காக்னிசபிள் அஃபென்ஸுக்காக தான். இப்போ ஒரு அக்ரிமெண்ட் தொடர்பாகவோ இல்லை வந்து ஒரு கான்ட்ராக்ட் தொடர்பாகவோ வந்து ஒரு breach of agreement, breach of contract அப்படின்னு சொல்கிற விஷயங்கள், சீட்டிங் வந்து அஃபென்ஸ் வந்து எவ்வாறு வந்து அது கிரிமினல் சீட்டிங்கில் வரும், இல்லை வந்து மணி ரெக்கவரியில் வந்து வரும், சிவில் சூட்டாக வந்து ஃபைல் பண்ணணும். அதுக்கப்புறம் வந்து லேண்ட் டிஸ்பியூட், அதுக்கப்புறம் வந்து சிவில் கேசஸ், இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை கொண்ட பிரச்சனைகளுக்கு காவல்துறை அதிகாரி வந்து நோட்டீஸ் வந்து கட்டாயம் வந்து அனுப்ப வேண்டும். முதலில் பார்த்தீர்கள் என்றால் இதெல்லாம் வந்து லா அண்ட் ஆர்டர் இஷ்யூவே கிடையாது. அப்போ லா அண்ட் ஆர்டர் இஷ்யூ இல்லாத இந்த குற்றச்சாட்டுகள், ஒரு அக்ரிமெண்ட், கான்ட்ராக்ட், அப்புறம் வந்து பணம் வந்து கொடுக்கல் வாங்கல், அப்புறம் சிவில் சம்பந்தமான புகார்கள், அப்புறம் வந்து ஒருவருடைய பொசிஷனில் இருக்கிற ஒரு சொத்தை வந்து ஒருத்தர் வந்து பொசிஷனில் வராரு அப்படின்ற ஒரு புகார்கள்லாம் வந்து பார்க்கும்போது அதில் வந்து லா அண்ட் ஆர்டர் தலையிடக்கூடிய அந்த சூழ்நிலை இருக்கா? அப்படி சூழ்நிலை இல்லாத ஒரு புகாரில் புகாரை பெற்றுக்கொண்டு மிரட்டும் தோணியில் வந்து விசாரணைக்கு அழைக்கப்பட்டால் அந்த நபர் வந்து நீதிமன்றத்தில் வந்து அணுகி ஒரு உத்தரவை வந்து பெற முடியும். என்ன உத்தரவு என்றால், காவல்துறை அதிகாரி வந்து இது லா அண்ட் ஆர்டர் விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு புகார் இல்லை, ஒரு பொய்யான புகாரை பெற்றுக்கொண்டு சிவில் டிஸ்பியூட், சிவில் நேச்சர் உள்ள ஒரு புகாரை பெற்றுக்கொண்டு என்னை காவல் நிலையம் வர வேண்டும் என்று தொடர்ந்து வந்து தொந்தரவு வந்து செய்து வருகிறார் என்ற அந்த காரணத்தை குறிப்பிட்டு அந்த விசாரணைக்கு ஆஜராக சொல்லி கட்டாயப்படுத்தக்கூடாது என்ற ஒரு உத்தரவை வந்து பெறக்கூடிய அந்த உரிமை வந்து அந்த எதிரிக்கு வந்து உண்டு.
அப்போ லா அண்ட் ஆர்டர் விஷயம் தொடர்பான ஒரு புகாரை வரும்போது தான் காவல்துறை அதிகாரி வந்து இந்த அரெஸ்ட் பண்ணக்கூடிய பவர்ஸை வந்து இனிஷியேட் பண்ண முடியும். சிவில் சார்ந்த விஷயங்களுக்காக இந்த மாதிரியான ஒரு பொய்யான புகாரை பெற்றுக்கொண்டு பொய் வழக்கு பதிவு செய்தால் காவல்துறை அதிகாரிகளுக்கு மீது வந்து ஒரு குற்றவியல் வழக்கும் மனித உரிமை மீறல் வழக்கும் வந்து தாக்கல் செய்வதற்கு அந்த பாதிக்கப்பட்ட நபருக்கு வந்து உரிமை உள்ளது. இப்போ இந்த மனித உரிமை வழக்கு என்று பார்த்தால் தாக்கல் செய்யப்படுவதற்கு முன்பு அரசின் முன் அனுமதி பெற வேண்டுமா என்று கட்டாயம் கிடையாது. அதே போல் ஒரு குற்றவியல் வழக்கும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான ஒரு அரெஸ்ட் புரோட்டோக்காலை அவர்கள் வந்து மீறி கொடுக்கப்பட்ட அந்த ரூல்ஸ் படி வந்து அவங்க வந்து அரெஸ்ட் பண்ணலை அப்படின்னு சொல்லும்போது அதுவும் வந்து ஹியூமன் ரைட்ஸ் வயலேஷன் தான். அப்போ அதற்காகவும் வந்து மனித உரிமை வழக்கு வந்து தாக்கல் செய்யப்படலாம். தொடர்ந்து நம்மளுடைய Arun Law Universe சேனலை பார்த்துடுவாங்க. அனைவருக்கும் நன்றி.